வணக்கம். தன்னை அறிதலில் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி இந்த நிலை ஓரளவுக்கு ரீச் பண்ணவங்க என்னென்னா, இதுக்கு முன்னாடி பயணம் பண்ணும்போது எனக்கு இருந்த வலி, எனக்கு இருந்த ஒரு என்ன சொல்கிறது ஏக்கம், என்ன பண்ணுறது, எப்படி போகிறதுங்கிற ஒரு தவிப்பு, இதெல்லாம் இருந்தப்போ யார் எனக்கு உதவி பண்ணுவா, யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரில, இல்லை என்ன நடக்குதுன்னு தெரில, இதை யார்கிட்ட போய் சொல்லலான்னு தெரில, இது யார் தீர்வு தருவான்னு எனக்கு அப்போ தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உள்ளேருந்து ஒரு பதில் எப்படின்னா பொறுமைன்னு வரும். பொறுமைன்னா நான் எவ்வளோ காலம் பொறுமையாக இருக்கிறது, என்னால் அதை என்னது டைஜஸ்ட் பண்ணவே முடியல. இப்போ நினச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. இருந்தாலும் என்னென்னா, நம்ம எதுக்காக இது சிரிப்பு வருதுன்னு சொல்கிறேன்னா, முன்னமே சொல்லணுமே ஒரு எடுத்துக்காட்டு, குழந்த 10 மாதம் உள்ளே இருக்கும்போது ஒரு உண்மையே எனக்கும் அப்படி தான். 6 மாதம் இருக்கும் போதெல்லாம் குழந்த வந்துடாதா, டாக்டர் கூட கேட்டாங்க, உங்களுக்கு 6 மாதத்துல கூட இப்போ கூட குழந்த வந்துடணும், எடுத்துடலாம் தோணுது அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மூச்சு விட முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கவங்க ரொம்ப ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி காலத்தில் என்னென்னா, டைம் டியூரேஷன் தெரியாது, கிடையாது. இது என்ன நடந்துகிட்ருக்குன்னு புரியாது. அப்போது என்ன ஆகும்னா, யார்கிட்ட போய் கேட்குறது, யார் இதுக்கு பதில் சொல்லுவான்னு தவிப்பு இருந்துச்சு. தினம் எப்படி ஒரு குழந்தை பெற்றப்போ அந்த குழந்தை பெக்கிறம்போது ஒரு வலி இருக்கும்ல, அது மாதிரி தினம் வலிக்குது. அந்த மாதிரி அந்த எங்கே என்ன என்ன பண்ணுது? இப்போ தலைவலி காய்ச்சல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இது எங்கோ வலிக்குது. அந்த வலியை இதயம் வலிக்குதா, உடம்பு ஃபுல்லாக வலிக்குதா, இது மனம் வலிக்குதா, ஒன்றுமே தெரியல. ஆனால் ஏதோ நெஞ்சு அடைக்கிற மாதிரி, மூச்சு முட்டுற மாதிரி ஒரு வலி. இந்த வலியெல்லாம் என்னென்னா, அதைத்தான் அவங்க செத்து செத்து பிழைக்கிறதுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த டைமில் எனக்கு உதவி பண்ண யாராவது வந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்னு தான் இப்போ நான் இந்த வீடியோலாம் பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி கேட்குறாங்களோ இல்லையோ, யாருக்கோ இந்த பிரபஞ்சம் எதை நாக்கி எனக்கு இந்த எதை நோக்கி இதை என்னை பேச வைக்கிதோ, அப்போ அவங்களும் ஒருத்தங்க தேடுவாங்க இந்த மாதிரி. அந்த தேடும்போது இது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது என் கடமை பேசுகிறது. யாருக்கு தேவையோ அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கே உள்ள செயல்பட்டு இதை கேட்க வைக்கும். இல்லை இது என்னோடய கடமை, இது செய்கிறது தான், பலனை எதிர்பார்க்காம செய்கிறது. அந்த வகையில் நான் பேசுகிறேன். இது என்னோடய அனுபவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் 2000 என்னோடய 21 வயதில் திருமணம் நடந்தது. 22, 25 வயசு வரைக்கும் எனக்கு அந்த திருமணம், குழந்த, அந்த காலங்கள்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த டைம்லேயும் என்னோடய தேடுதல் 2003லேயே ஆரம்பிச்சிச்சு. 2000ல் எனக்கு திருமணம். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, 2003ல் என்னோடய தேடுதல் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கும், நம்ம இந்த பூமிக்கு எதுக்கோ வந்திருக்கோம், நம்ம ஏதோ எதுக்கோ ஸ்பெஷல்னு. ஆனால் அது 9th படிக்கும்போது வரும். ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கும்போது நான் வானத்தை பார்த்துட்டே நடப்பேன். யாருமே ரோட்டில் இல்லைன்னா ஏதோ ராஜா நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு. இதெல்லாம் வந்து என்னென்னா, இது சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அதே மாதிரி எந்த விஷயம் செய்ய முடியாதுன்னா நான் செய்கிறது, ஒரு ஒரு தைரியமாக, ஒரு என்ன சொல்கிறது, முன்னாடி ஒரு லீட்ரு மாதிரி செய்கிறது, அது மாதிரி எனக்கு சூழ்நிலையும் அமைஞ்சது. எல்லாமே எனக்கு இயற்கை வழிநடத்தி அப்படி தான் வந்துச்சு. அந்த வகையில் 2003ல் ஆரம்பிக்கும் போது என்னென்னா, கவனகர் 16 கவனகம் பண்ணுறது கனக சுப்புரத்தினம் கனக, அவர் பேர் வந்து என்னென்னா கவனகரன் தான் சொல்லுவாங்க. அந்த அவர் ப்ரோக்ராம் நான் பண்ணுறேன். அப்போ வந்து என்னென்னா, என் தோழி மூலம் அந்த கிளாஸ்க்கு போகிறோம். இதுதான் நான் ஆரம்பித்தது. அதுக்கு முன்னாடி SSYயில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அங்கே வந்து அதுதான் என்னோடய ஆரம்பம் சிவகாசியில். அப்புறம் இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அடுத்த அந்த பயிற்சிலேயே வந்து என்னென்னா, கொஞ்சம் பேசிக் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, யோகா, அந்த வஜ்ராசனாவில் உட்கார்றது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கே தான் ஆரம்பிச்சிச்சு. 2003லேருந்து ஆரம்பித்து 2006 வரைக்கும் இப்படி. ஆனால் எனக்கு அப்போவே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்ரோன் சக்கரா ஓப்பன் ஆனதுனால அந்த அந்த வண்ணங்கள்லாம் தெரியும் போது அந்த ஷேர் பண்ணுவாங்க இல்லையா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு அந்த கிளாஸில். அப்போது ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி கலர் வருது, இது என்ன வயலட்டும் ரோஸுமா வருதுன்னு சொல்லும்போது யாருமே இதை கேட்கவே இல்லை. இது மாதிரி யாரும் சொல்லவும் இல்லைன்னொடனே அப்போ நமக்கு அது ஒரு பெருசாகவே எனக்கு தோணலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து எனக்கு இதில் ஸ்பெஷல் என்ன கேட்டிங்கன்னா, இங்கே எங்கே நிற்கணும், எது சரியான பாதை, இதெல்லாம் தெரியல. யாரோ என்னை வழி நடத்தி இழுத்துட்டே போகிறாங்க, இது மட்டும் தெளிவாக தெரிஞ்சிச்சு. இப்போ 100% உணர முடியுது. அந்த இயற்கை தான் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று ஏக்கம். அந்த ஏக்கம், அந்த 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 அதோட அந்த ஏக்கத்தை வச்சாலே அது அந்த அது அது வந்து அப்படியே இந்த எப்படி ஒரு தண்ணி வந்து ஒரு கரை கடந்து அப்படியே தள்ளி ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு வாய்க்காலில், அப்படியே அது மாதிரி ஓடுது. அந்த அந்த நம்மளோட தன்மை, நம்ம காலமும் கடல் அலையும் எப்படி வந்து நிற்காதோ அதே மாதிரி தேடுதல் உள்ளவனுக்கு, ஏக்கம் உள்ளவனுக்கு எங்கேயுமே நிற்கலை. அதுவும் இல்லாமல் நம்ம சரணாகதிங்கிறத தாண்டி நம்ம குடுப்பனையோடையும் இறை அருளோடையும் நம்ம அந்தக்குள்ளே வந்துட்டோம்னா அதுவே நம்மளை ஒரு எடுத்துகிட்டு போய் தான் ஒரு நோக்கி ஒரு ஒரு அந்த இலக்கு நோக்கி செலுத்துதுன்னு தான் நான் சொல்ல முடியுது. என்னோடய பங்கு இங்கே எதுவுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நான் அதோடு போனேன், அவ்வளோதான். என்னால் நான் இது சரி தவறு இப்படி தான் போகணும் அப்படிலாம் இல்லை. நான் வந்து அது செயல்படுத்துனதில் நான் பாட்டுக்கு போனேன், அவ்வளோதான். ஆனால் இங்கே போய் நிற்கும் போது தான், இந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது தான் இதுக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்கன்னே எனக்கு புரியுது. ஆனால் நடந்து வந்தது, செயல் நடந்தது தான் எல்லாமே வந்து உணர்வாகவும் உணர்வுபூர்வமாகவும் அப்படியே அந்த விஷயத்தை அப்படியே சொல்லி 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 அப்படி கடத்தி இங்கே வந்தாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி இந்த ப்ராசஸில் இருக்கவங்க வந்து என்னென்னா, தயவுசெய்து நடுவில் நின்றாதீங்க. அதே மாதிரி வந்து என்னென்னா, பொறுமையாக இருக்கிற நேரத்தில் பொறுமையாக இருங்க. பொறுமை இல்லாமல் கொஞ்சம் டைவெர்ட் ஆகிட்டிங்கன்னா அது வேறு வகையில் கொண்டு போயிடும். ஏன்னா இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. ஒரு நம்ம அந்த அவசர கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பொறுமை இல்லாமல் போனதுனால நமக்குள்ளே ஒரு இந்த மனம் வந்து அப்போ வந்து முழுமை அடைஞ்சிருக்காது, நம்ம கூட லயம் ஆயிருக்காது, மனமே நம்ம வழிநடத்த குருவாக நடந்திருக்காது. அந்த டைமில் நம்ம என்ன செஞ்சிருவோம்னா, அந்த மனம் வந்து ஏற்கனவே இதை செய்யாதுன்னு சொல்லியிருக்க டைமில் ஆப்போசிட்டில் நம்மளை இழுத்துட்டு போகும்போது சில டைமில் நம்மளே குழம்பி அதுவும் சரியான பாதை தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கடத்திட்டு போனோடனே அங்கே போய் நம்ம வந்து நிற்கிற பாதை தவறு அப்படின்னு புரிஞ்சு வரும்போது நம்ம ரொம்ப தூரம் கடந்து வந்திருப்போம். அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி நின்றணும். எந்த முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எந்த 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 ப்ராசஸையும் கண்டினியூ பண்ணாமல் அப்படியே ஸ்டில் அப்படியே நியூட்ரல் மாதிரி அப்படியே நின்றணும். ஃப்ரீஸ் ஆயிடணும். ஃப்ரீஸ் ஆன உடனே தான் அப்போ எதுக்கான இந்த ஃப்ரீஸ் ஆகிற டைம் கொடுக்கப்படுதுன்னா, உங்களுக்குள்ளே ஏதோ ப்ராசஸ் அந்த பழையதே நடக்காமல் வந்திருக்கு. அந்த நடக்க வைக்கிறதுக்காண்டி தான் அதை நீங்கள் வந்து சரி பண்ணால் மட்டும்தான் அடுத்த சைக்கிள் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த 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 ஒரு குழப்பம், அந்த ஒரு மாதிரி அந்த ஃப்ரீஸ் பண்ண வைக்கிற சூழ்நிலையே அந்த இறைவன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நின்றுட்டு அடுத்து ஏற்கனவே இந்த பயிற்சியை கண்டினியூ பண்ணலாம், இல்லைனா புதுசாக எதுவும் பண்ணாமல் அப்படியே அமைதியாக நிற்கலாம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நமக்கு இன்னொரு தேடுதல் ஒரு புதுசாக வந்துடும். அவங்க நல்லா சொல்லித் தராங்க, இவங்க நல்லா சொல்லித் தராங்க, இந்த குரு வந்து இப்படி பண்ணுறாங்க, இப்படி இப்படி இந்த புக்கில் இப்படி நல்லா இருக்குது இப்படின்னு நமக்குள்ளே நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே டேட்டா டப டப டபன்னு நமக்குள்ளே கொட்டும். அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னால், அங்கே கொஞ்ச நாள், இங்கே கொஞ்ச நாள், இங்கே கொஞ்ச நாள் சொல்லி எல்லாம் பறந்து பறந்து விரிஞ்சு விரிஞ்சு போவோம். நம்மளோட லக்கு, நம்ம வந்து ஒரே ஒரு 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 நம்ம ஒரு குரு பரம்பரையில் வந்திருப்போம். அந்த குரு பரம்பரையில் உள்ளவங்களே லிங்காக நம்ம சேர்த்துட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்டையர்லியாக வந்து இரு துருவமாக இருக்கிற ஒரு ப்ராசஸ் உள்ள குருமார்கள்ட்ட போய் நம்ம வந்து சேர்ந்துரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்டிப்பாக சிதஞ்சு தான் போவோம் அந்த பாதையில். எதுக்காண்டி சொல்கிறேன்னா, காலை வரையும் ரெண்டாவது ஏற்கனவே நீங்கள் ஒரு முக்கால் பாகம் வந்திருப்பீங்க. இந்த புதுசாக போனவர் ஃபஸ்ட்லேருந்து சொல்லி தருவார். எப்படி இந்த ஒரு டெய்லரிங் கிளாஸ் போகும்போது வந்துன்னா உங்களுக்கு ஓரளவு தைக்க தெரியும். ஆனால் ஒரு கிளாஸில் போய் சேர்ந்தோடனே ஒரு கர்ச்சிப்லேருந்து ஒரு தலகாணிலேருந்து சொல்லி தருவாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ்லேருந்து நீங்கள் போகணும். கிட்டத்தட்ட இது டைம் வந்து வேஸ்ட் இல்லையா, உங்களுக்கு தெரியும் அது. ஆனால் நீங்கள் வந்து திரும்ப அந்த கிளாஸில் போனதுனால ஃபீஸ் கட்டிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க நடத்துவாங்க, வேறு வழி இல்லாமல் அதை கவனிக்க வேண்டியது இருக்கும். அது மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் வந்து இந்த ஒரு கிளாஸ்க்கு போயிட்டோம், அங்கே ஃபீஸ் கட்டிட்டோம், அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அந்த பயிற்சியை விட்டுருப்பீங்க, இதை ஆரம்பிச்சிருப்பீங்க. இது பாதி வந்தோடனே உங்களுக்கு அதுவே பெட்டருன்னு தோணிடும். அப்போ இதையும் விட்டுருவீங்க, அதை கன்டினியூ பண்ண முடியாமல் சூழ்நிலையும் போயிடும். இப்போ உங்கள் மனம் புதுசாக ஒரு இடத்த காமிக்கும். அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா எங்கே கூடி நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ் போய் நம்ம சரியான ஒரு இலக்கை அடையிறதுக்கு முடியும். அதனால் பொறுமை, நிதானம்.